Namaste. Welcome to Astro Sundar video channel. Thank you for your kind support for all these days and uh, for likes, comments and uh, subscribe. Uh, thank you for your continuous support and request your continuous support again. Uh, this is monthly Rasi Palan for the month of Adi, Tamil month of Adi, uh, from seventeenth July twenty twenty-four to sixteenth August twenty twenty-four. Uh, let me switch over to Tamil. Namaskaram, வணக்கம். இந்த மாதம் ஆடி மாதம், ஆடி மாத ராசி பலன்களை தொகுத்து வழங்குகிறேன். பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்குமான ஒரு மாதத்திற்கான ராசி பலன் அனைத்து ராசிக்குமானது. எப்பொழுதும் போல பாகம் ஒன்று மேஷம் முதல் மிதுனம் வரையும், பாகம் இரண்டு கடகம் முதல் கன்னி வரையும், பாகம் மூன்று துலாம் முதல் தனுசு வரையும், பாகம் நான்கு மகரம் முதல் மீனம் வரைக்குமாக நான்கு பாகங்களாக எப்பொழுதும் போல் வெளியிடுகிறேன். உங்களுடைய ஆதரவு கோரி விண்ணப்பிக்கிறேன். நன்றி. இப்பொழுது பாகம் ஒன்று ஆடி மாத ராசி பலன். மா மேஷ ராசி அன்பர்களே, அரசு வகையில் ஆதரவு குறைவு. அரசு விவகாரங்களை தள்ளி போடுவது நல்லது. இடமாற்றம், வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லும் அமைப்பு வரும். புதிய வேலை கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் வியாபாரம், ஏஜென்சி, கமிஷன் ஏஜென்ட்டுகள் போன்றவர்களுக்கான மா நல்ல மாதம் இது. சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். சிலருக்கு திருமணம் கைகூடும். சிலருக்கு நீர் சம்பந்தப்பட்ட உபாதை, உடல் உபாதை இருக்கும். தாயாரின் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படலாம், கவனம் தேவை. பங்குச் சந்தையில் சிலருக்கு லாபமும் சிலருக்கு நஷ்டமும் ஏற்படக்கூடும். யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். வ கோபம் வரும், அடக்கிக் கொள்ளவும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். பங்காளி சண்டைகள் வர வாய்ப்பு. இருக்கும் இடமே பாதுகாப்பாக இருப்பதாக உணர்வீர்கள். நடன நாட்டிய சங்கீத துறையில் உள்ளோருக்கு நல்ல மாதம் இது. உறவினர்களின் சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு நேர் ஏற்படும். வீடு கட்ட, வாங்க, விற்க முயற்சி செய்வீர்கள். இவை அனைத்தும் மேஷ ராசி அன்பர்களுக்கானவை.
ரிஷபராசி அன்பர்களே, அரசு வகையில் ஆதரவு உண்டு. பெரிய வேலை, தொழில் ரீதியான முன்னேற்றம், அன்றாடம் தொழில் புரிவோருக்கு நல்ல மாதம் இது. பங்குச்சந்தையில் நல்ல லாபம் வரும். புதிய வேலை கிடைக்கும். பெரிய பதவிகள் கிடைக்க வாய்ப்பு. உடல் உபாதைகள், உடல் சூடு, உஷ்ண சம்பந்தமான கட்டிகள், அம்மை, சொறி, சிரங்கு போன்ற ரணங்கள் ஏற்பட வாய்ப்பு. உறவினர்களின் உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சிலருக்கு அரசிடமிருந்து சன்மானம் கிடைக்கக்கூடும். அதிக உழைப்பு, குறைந்த பலன். இது இந்த மாதத்திற்கான ரிஷபராசியினருக்கான பலன்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி. சங்கீத துறையில் உள்ளோருக்கு நல்ல மாதம் இது. சகோதரர்கள் உதவி செய்வார்கள். சகோதர வகை உடல்நிலை பாதிப்பு இருக்கும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். சிலருக்கு புத்திர பாக்கியம் தள்ளி போகும். இந்த மாதம் நல்ல பண வரவு உள்ள மாதம். இது ரிஷபராசி அன்பர்களுக்கானவை. மிதுன ராசி அன்பர்களே, அரசு வகையில் ஆதரவு இல்லை. அரசு விவகாரங்களை தள்ளி போடுவது நல்லது. பேச்சில் நிதானம் தேவை. உடல்நிலை பாதிப்பு, வாத ரோகங்கள், அல்சர் போன்றவைகள் ஏற்படலாம். தாயாரிடன் கருத்து மோதல்களை தவிர்க்கவும். உறவினர்களுடன் சண்டையிட்டு தள்ளி போகும் சூழல் ஏற்படலாம். மனக்கவலை ஏற் அதிகமாகும். கணவர் அல்லது மனைவிக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படக்கூடும். குடியிருக்கும் இடம் மா மாறிப்போகும் சூழல் ஏற்படலாம். கணவருடன் அல்லது கணவர் அல்லது மனைவிக்கு கண்டம் கூட வர ஏற் வர வாய்ப்புகள் உண்டு. மனசுக்கு சோக பலன் என்பது இந்த மாதத்திற்கான ரிஷப் மிதுன ராசிக்கான மிதுன ராசினருக்கான பலன். பங்குச்சந்தையில் பணவரவு சுமார். சிலருக்கு புத்திர நஷ்டம், சிலருக்கு புத்திர பாக்கியம் தள்ளி போகும். இந்த மாதம் புத்திர பாக்கியம் இந்த மாதம் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதிக நஷ்டம், பண விரயம். இந்த மாதம் மிகவும் சிரமமான மாதமாக இருப்பதால் குலதெய்வ வழிபாடு தேவை. சிரம பலன் அதிகம் என்பதால் வழிபாடு மிகவும் முக்கியம். கல்வியாளர்களுக்கு அல்லது ஆசிரியர்களுக்கு இந்த மாதம் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய மாதம். இவை மிதுன ராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் பாகம் ஒன்று மேஷம் முதல் மிதுனம் வரை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.